எங்க சர்ச்சில் ஜெபா ஜெபான்னு ஒரு சின்ன பிள்ளை, Coimbatore R S Puram girls higher secondary ஸ்கூல்ல அவ டென்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தா. அவங்க அம்மா வந்து கணவனால் கைவிடப்பட, அவங்க கணவன் பாஸ்டர் தான், பட் அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு, பிரிந்து இவர்கள் இருக்கிறார்கள் தன்னுடைய சகோதரர்கள் வீட்டில். ஸோ அந்த பிள்ளை ரொம்ப ஆக்டிவாக இருப்பா, நல்ல அழகான பிள்ளை. திடீர்னு எங்களுக்கு ஃபோன் வந்தது, ஜெபாவிற்கு இடுப்புக்கு கீழே செயலற்று போய்விட்டாள். நல்ல கவனிங்க, இடுப்புக்கு கீழே பேரலைஸ்ட் ஆயிட்டா. அவருடைய ஒரு மாமா வந்து டிரான்ஸ்போர்ட்ல ஒர்க் பண்றாரு, ஒருத்தர் வந்து இபியில் ஒர்க் பண்றாரு. கவனிங்க, உடனடியாக அந்த பிள்ளைய கோயம்புத்தூர் ஆவரம்பாளையம் ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாங்க. அங்க செக் பண்ணிட்டு சொல்றாங்க, இது கொஞ்சம் மேஜர் ஆபரேஷன் நடக்கணும், பல லட்சம் ரூபாய் செலவாகும், ஆனா சுகம் கிடைக்குமான்னு எங்களுக்கு கேரண்டி தர முடியாது. என்ன சொல்றீங்கன்னு இவங்க பாவம் அவ்வளவு பணம் செலவு பண்ண முடியாது, ஆனா இவங்க அஷூரன்ஸும் கொடுக்கறல. அதனால இவங்க யோசித்துட்டு என்ன செஞ்சாங்கன்னா, அடுத்த நாள் அவங்க ஜிஹெச்சுக்கு அவங்க டிஸ்சார்ஜ் பண்ணி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்துட்டாங்க. எங்களுக்கு நியூஸ் வந்தது, எல்லாருக்கும் சொல்லி எல்லாரும் செயின் ஃபாஸ்டிங் ப்ரேயர், எல்லாரும் சபையார ஜெபம் பண்றோம், தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொல்லி ஜெபம் பண்றோம். அடுத்த நாள் ரெண்டு நாள் கழித்து எங்களுக்கு மறுபடியும் செய்தி வந்தது, அவள் இப்பொழுது கழுத்துக்கு கீழே செயலற்று போய்விட்டாள், கழுத்துக்கு கீழே பேரலைஸ்ட் ஆயிட்டா. நாங்க தொடர்ந்து ஜெபம் பண்றோம். இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு அவருடைய மூளையும் செத்து போயிடுச்சு, கோமா ஸ்டேஜ் வந்துட்டா. அவங்க ஐசியூ வார்டுல இருந்து ஜிஹெச்ல அவங்க வெளியே அனுப்பிச்சிட்டாங்க, வார்டு கொண்டு போய் நீங்க வீட்டுக்கு கொண்டு போயிருங்க, அவ்வளவுதான், இனிமேல் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த தாய் அவங்க ஊழியம் செய்து கொண்டிருந்தாங்க. அவர்கள் என்ன சொன்னாங்க, என் பிள்ளை வந்து ஹாஸ்பிட்டலில் சாக வேணாம்னு சொல்லி டாக்ஸி வச்சு பிரேதத்தை கொண்டு வர்ற மாதிரி தான் சர்ச் கொண்டு வந்தாங்க. சபையில ஊழியக்காரங்க தங்குற இடத்துல, அதாவது சர்ச்சுக்கு பின்னால ஒரு ஹாலில் இந்த பிள்ளை கட்டில் போட்டு படுக்க வச்சிருந்தது. எல்லாரும் தொடர்ந்து ஜெபம் பண்ணாங்க. ஆமீன். அந்த இடத்துல இருந்தெல்லாம் நிறைய பேர் வந்து ஒரு பிரேதத்தை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு போனாங்க. நிறைய நாள் ஜெபம் பண்ணிட்டே இருந்தோம், அற்புதம் நடக்கல. ஒரு நாள் சண்டே மார்னிங் நான் தான் ஆராதனை நடத்திட்டு இருக்கிறேன். நான் ஆராதனை நடத்தும் போது அன்றைக்கு சர்வ வல்லமையுள்ள தேவனை ஆராதிக்கணும் அந்த நாமத்தை சொல்லி, ஸோ அந்த நாமம் வர்ற பாடல்களா பாடி நாங்கள் ஆராதிச்சுட்டு இருக்கோம். அப்ப நான் எங்க சர்ச்சில் இப்படி தான் கேட்டேன், சர்வ வல்லமையுள்ளவர், அவருடைய நாமம் எல் ஷடாய், அவராலே கூடாத காரியம் சொல்லுங்க சத்தமா ஒன்றுமில்லை. அப்படி ஆராதிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு நாங்க ஆராதிக்கிற செவுத்துக்கு பின்னாலதான் ஜெபா படுத்துட்டு இருக்கா. எனக்கு திடீர்னு அவன் ஞாபகம் வந்துருச்சு. நான் மக்களை, எங்க மக்களெல்லாம் நல்லா ஆண்டவர் ஆராதிச்சிருக்குமா சொன்னேன், இந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் ஏன் ஜெபாக்கு கர்த்தர் சுகம் கொடுக்க கூடாது அப்படின்னு சொன்ன மாத்திரத்தை எல்லாரும் கண்ணீரோடு அந்த பிள்ளைக்காக ஆராதனை நேரத்திலேயே ஜெபம் பண்ணாங்க. சர்வ வல்லமையுள்ளவரே அந்த பிள்ளைக்கு சுகம் கொடுங்கன்னு.
சர்வீஸ் முடிந்தது. நாங்கள் மறுபடியும் போய் பார்த்தோம். ஜெபா சரீரத்தில் எந்த மாற்றமும் இல்லை. நாங்கள் எல்லாரும் போய் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கும் போது சாயங்காலம் அஞ்சு மணிக்கு சர்ச்சிலேருந்து ஃபோன் வந்தது. ஜெபா எழுந்து நடக்க ஆரம்பித்து விட்டார். நல்ல கை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துங்க பார்க்கலாம். ஜெபா எழுந்து நடக்க ஆரம்பிச்சுட்டான். உடனே நாங்க எல்லாரும் போய் அவளை பிடிச்சி ஒரே பேட்டி தான். ஏய் என்னாச்சு? அவ அவ என்னென்னமோ சொல்றா. நான் நான் ஆவியில பரலோகமே போயிட்டாளாம். அங்க தூதன் வந்து உனக்கு என்னாச்சுன்னு கேட்டாராம் ஒரு தூதன். எனக்கு இந்த மாதிரி ஆனோன்னா சரி இந்த அந்த பழத்தை சாப்பிடு சரியாயிரும்னு சொன்னான். அந்த அந்த ஒரு கடி கடிக்கிற மாதிரி இருந்ததான் கான்சியஸ் வந்துருச்சான். அவ முடிச்சோட பழம் பழம் இருக்கா. அவங்க மாமா போய் கடையில் இருக்கிற அத்தனை பழத்தையும் வாங்கிட்டு வந்துட்டாரு. அவ சொன்னா இந்த பழம்லாம் இல்லையா, இது தான் தரிசனத்துல நடந்தது. இன்னைக்கு அந்த பிள்ளை திருமணமாயி ரெண்டு பிள்ளைகளுக்கு தாய். அதுக்கப்புறம் அவர் பைபிள் காலேஜ் போய் படிச்சு, நானும் என் மனைவியும் பார்க்கும்போது ஜெபா எப்படி இருக்கிற, நல்லா இருக்கானே, உன்னை பத்தி நான் எல்லா இடத்துலையும். ஸோ இந்த மாதிரி நான் நிறைய சாட்சி சொல்ல முடியும்.